தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்படி கோதை நச்சியார் ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டாருக்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஆக்சுவலாக நான் அதாவது அசாம் பண்ணிட்டேன், கவுஹாத்தியில் தான் இருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இன்றைக்கி அதாவது என்னுடைய பூனா வந்து ஒரு சென்னையில் உள்ள பூனா, என்னுடைய பூனா ஒரு 2000 ரூபா பணம் அனுப்பிச்சோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜே டூரிசத்தில் 10ஆம் தேதி, அதாவது ஆக்சுவலாக சொல்லக்கூடிய 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நான் ரூம் வந்துட்டேன் அண்ணா, ரூம் வந்துட்டேன், லைவ் ஓடிட்டுருக்கு அண்ணா, ரூம் வந்துட்டேண்ணா, ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜே டூரிசத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க திருச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் 100%. அந்த மாற்றம் வந்துட்டேன்னு சொல்லு சொல்லு பேசு உன்ட்ட பேசு. அதாவது திருச்சியிலேருந்து திருச்செந்தூர், அப்புறமேல பார்த்தீங்கன்னா பத்துக்காணி மலை போகிறோம். ரொம்ப சூப்பரான விஷயம், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜே டூரிசத்தில் வந்து சாய் சிவா, ரகு, குரு பிரசன், டாக்டர் அனந்தகிருஷ்ணன், இவங்க 4 பேரும் சேர்ந்து என்னங்க பண்ணால் காசு அழகாக பார்த்து அயோத்தியா, அது ரொம்ப சூப்பரான ட்ரிப்பு. அந்த நிச்சயமாக நீங்கள் வந்து பேர் கொடுக்கணுனாலும் நீங்கள் பேருக்கலாம். காசி, கயா, அலகாபாத், அயோத்தியா. இது வந்து மார்ச் மாதம் போகிறாங்க கடைசியில். ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூனா, ஈரோடு பெருந்துறை பூனா ப்ளஸ் திருச்சி கௌரி, குரு பிரசன்னா, இவங்க 3 பேரும் சேர்ந்து எங்கே போகிறாங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூர், அப்புறம் வந்து ஆக்ரா, மதுரா, அப்புறம் பஞ்சாப், ரிஷிகேஷா, ஹரித்வார், நைனிடால், டெல்லி. இது செம்ம பிளான். 9-10 நாள் இருக்கும் இந்த ஜேர்னி. போகிறது வர்றது ஃப்ளைட்டில், மீதி எல்லாமே பேக்கேஜ் சூப்பராக இருக்கும். இல்லை நைட் இல்லை ஜேர்னிலாம் ட்ரெயின் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி இடங்களுக்கு போய் பார்க்கணும். நேற்று நான் கேட்குற ஒருத்தர் இதில் வந்திருந்தார், அவர்கிட்ட கேட்டேன், கேங்டாக்கும் டார்ஜிலிங் வந்திருக்காரு, 90,000 ரூபா பணம் கட்டியிருக்காரு. அப்போ மேக் my ட்ரிப்பில் வந்திருக்காங்க, பயங்கர காசு. அப்போ நம்ம தெரியாமல் காசில் வர்றாங்க. நான் அதை தப்பாக சொல்லலை, அது அவங்க விருப்பம், நம்ம என்ன பண்ண போகிறோம். ஆனால் நம்மளே நிச்சயமாக வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களுக்கு வரும்பொழுது கார்டு எடுத்துக்கிட்டியா? கீ எங்க
हाँ, ये भी रख दो।
கீ கீழே பேண்ட்டு.
लास्ट डे ये पेमेंट होगा सब। हाँ,
சூப்பரான ரூமு, செம்ம ரூமு. நான் இன்றைக்கி ஸ்ரீராமில் சொல்ல போகிறது இதை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு வீட்டில் வந்து நான் படிக்கட்டு போடுறேன், இன்றைக்கி லிஃப்ட்டு வைக்கிறேன் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ படிக்கட்டு அமைக்கிறது எப்படி சார் அமைக்கணும்? ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டுறோம் அப்படி இல்லை, என்றைக்குமே நான் சொல்லக்கூடிய பதிவு தான் உள்மூலை படிக்கட்டு. அதாவது வீட்டுக்குள்ளே உள்மூலையில் 4 உள்மூலையிலையும் நீங்கள் படிக்கட்டு போடக்கூடாது. 4 உள்மூலை, அதாவது முதல் சொல்லக்கூடிய வடகிழக்கு உள்மூலையில் படிக்கட்டு போட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது தென்கிழக்கு உள்மூலையில் அதாவது போட்டிங்கன்னா அதுவும் பெரிய லெவலில் தவறு. தென்மேற்கு உள்மூலையில் படிக்கட்டு போட்டிங்கன்னா அது அதை விட தவறு. இதை விட எல்லாத்த விட எதிராக பெரிய தவறுன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் உள்மூலை படிக்கட்டு யார் ஒருவர் அமைக்கிறாங்களோ அவங்க வேலை முடிஞ்சுன்னு அர்த்தம், சோழி அவுட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். நிச்சயமாக அது அதை விட மிகப்பெரிய தவறு. அப்போ நம்ம படிக்கட்டை எப்படி அமைக்கணும்? படிக்கட்டை நான் சொல்லக்கூடிய பகுதியில் வீட்டுக்குள்ளே அமைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். 4 உள்மூலையில் போடக்கூடாது. ஆனால் நிச்சயமாக வீட்டுக்குள்ளே உள்பகுதியில் போடலாம். எங்கே போடலாம் அப்படின்னா மேற்கு மையம் அல்லது தெற்கு மையத்தில் போட்டு அட்டகாசமாக போடலாம். எப்பயுமே படி போடையில் நம்ம என்ன செய்யணும்னா படி ப்ளஸ் லிஃப்ட்டுக்கு இடம் வச்சு போட்டுக்கணும். நாளடைவில் நாளைக்கு நம்ம ஒரு காலத்தில் சாதாரண ட்ரங்காலில் பேசியிருந்தோம், அப்புறம் ஃபோன் பேச ஆரம்பித்தோம், டிஓடி பேசணும், இன்றைக்கி வந்து செல்ஃபோன் பேசுகிறோம், அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் பேசுகிறோம். அது மாதிரி நாளைக்கு நம்ம வீட்டிலே படிக்கட்டுலேருந்து மேலே லிஃப்ட்டில் போகணுன்னு ஆசைப்பட்டோம்னா எப்படி போகிறது? அப்போ போக முடியுமா? அப்போ இன்றைக்கே அதுக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டு போடணும். அப்போ படிக்கட்டு எப்பயுமே போடும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், நல்லா அழகாக படி போட்டுட்டு அதுக்கு சென்டரில் லிஃப்ட்டுக்கு இடம் விட்டுறணும். எப்படி எப்போ வீடு கட்டினாலும் சரி, ஒரு மாடி கட்டினாலும் சரி, இல்லை 2 டியூப்ளெக்ஸ் கட்டினாலும் சரி. அப்போ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் மாறுற விஷயமே ஒழிய முழுக்க முழுக்க நான் சொல்கிறது அனைத்துமே உண்மையான விஷயம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிற பதிவு, படிக்கட்டு எப்படி சார் அமைக்கணும், லிஃப்ட் எப்படி சார் போடலாம், அதுல எப்படின்னா பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆக்சுவலாகவே இது வந்து நான் காட்டிக்கிறேன் பாருங்க, லிஃப்ட்டு. இப்போ லிஃப்ட்டை சுற்றி இப்படி படிக்கட்டு போட்டுடலாம். இப்போ இது படிக்கட்டு. இப்போ இதுதான் கரெக்டாக இருக்கும் பாரு. ஒரு படி ஏறுறீங்க, லைவாக காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல லேண்டிங் வச்சுக்கணும் நிச்சயமாக. அடுத்த படி இப்படி ஏறுறீங்க, இங்கே அழகாக இந்த இடத்துல இந்த படிக்கட்டு தப்பு தான் அமைப்பு, ஆனால் கரெக்டாக படி அமைக்கணும். இந்த இடத்துல இந்த படிக்கட்டு தப்பு தான் அமைப்பு, ஆனால் கரெக்டாக படி அமைக்கணும். அப்போ படி, அப்புறம் லிஃப்ட்டு. அப்போ இதுதான் இன்றைக்கி காலகட்டத்தில் ப்ரொசீஜர் கரெக்டாக இருக்கும். நிச்சயமாக எப்பயுமே லிஃப்ட்டு அமைக்கிறதுக்கு சின்னதாக இடம் வச்சுக்கலாம். இது அழகாக 4க்கு 5 லிஃப்ட்டு தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, சிம்பிளாக அங்கே பாருங்கள், சின்ன லிஃப்ட்டு. அப்போ இந்த மாதிரி லிஃப்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக 4க்கு 5 தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ நம்ம எப்பயுமே வீடு கட்டுறோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் வந்து சார் நான் வீடை கட்டுவேன் சார், நான் படியை வந்து உள்மூலையில் போட்டுக்குவேன் சார் அப்படின்னா, வடகிழக்கு உள்மூலையில் நீங்கள் படி போட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் குடும்பத் தலைவன் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் மிகப்பெரிய தோல்வியை காணுவீங்க. குடும்பத் தலைவன் நீங்கள் இருக்க முடியாது. இல்லை கடல் கடந்து இருப்பார், இல்லை ஆண் மகன் உங்கள் வீட்டு குழந்தை மூத்த பையன் பெரிய லெவலில் பாதிப்போடு இருப்பாங்க. யாராவது ஒரு ஆள் தலை சம்மந்தப்பட்டதில் பாதிப்போடு இருப்பாங்க. வடகிழக்கில் நீங்கள் படிக்கட் போட்டிங்கன்னா. தென்கிழக்கு உள்மூலையில் நீங்கள் படி அப்படின்னா அதனுடைய தென்கிழக்கு உள்மூலையில் போடும்போது பெண்களை மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தும். அதுவும் அவங்க கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரிய லெவலில் காலி பண்ணி விட்டுரும். அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, இந்த குழந்தை பேர் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, குழந்தை திருமணத்துக்காக நிச்சயமாக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இது நமக்கு தேவையா? நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையாலும் இது தேவையா? அப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தான். அப்போ இது ஒரு பெரிய லெவலில் பாதிக்கும். அதே மாதிரி தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் உள்முலையில் வந்து ஒரு படிக்கட்டு போடுறீங்க செல்வ பையன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது இன்னும் அதை விட பாதிப்பு. கணவன் மனைவி உறவுக்கு நிச்சயமாக பாதிப்பாக இருக்கும். நிச்சயமாக உள் பயங்கரமாக சார் அத்தனுண்டு இடத்துல தான் நான் என்ன பண்ணுவேன் சார் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் போட்டெல்லாம் கஷ்டப்பட்டு நான் எல்லாம் நெருப்பு தொடாதீங்கன்னு சொன்னேன், கையை தொட்டு சுட்டுக்கிட்டு கும்பிட்ட காலம்லாம் உண்டு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டணும். அப்போ நம்ம வீடு வந்து அடுத்தவங்க கட்டியிருக்கானு நினச்சி நம்ம அதை விட பெருசாக கட்டுண்டா நம்ம நினச்சோம்னா நம்ம என்ன ஒன்று யோசனை பண்ணிங்க. நம்ம எப்பயுமே வீடு கட்டும் பொழுது சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. பிறரை வச்சு நம்ம வீடு கட்டி வாழணும்னு நினைக்கவே நினைக்க அது மிகப்பெரிய தவறு. சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம், படிக்கட்டுகளை மட்டும் வீட்டுக்குள்ளே தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த 4 உள்முலையில் போடாமல் நிச்சயமாக வடக்கு சம்மந்தப்பட்ட பகுதியிலையும் படிக்கட்டு லிஃப்ட்டுகள் போடாதீங்க, கிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதியிலையும் படிக்கட்டு லிஃப்ட்டு போடாதீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அப்போ நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும். இப்போ ஒரு வீடு இடம் வாங்குகிறோம், ஒரு 10 லட்சத்துக்கு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், ஒரு 30 லட்சம் 40 லட்சம் போட்டு வீடு கட்டுறோம். இன்னைய காலகட்டத்தில் 50 லட்சம் இல்லாமல் வீடே கட்ட முடியாது, அதுதான் உண்மை. அப்போ சிம்பிளாக கட்டுங்க. பிறர் பார்க்கணுங்கிறத வெளியில் வந்து பெரிய லெவலில் நான் டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன், இந்த ஃப்ரண்ட் வியூ காட்டுவேன், நான் பெரிய பர்கோலா போடுவேன் அப்படின்னா நம்மளையெல்லாம் டர்கோலா போட்டு விட்ருக்கேன். ஞாபகம் வச்சுங்க. நான் சொல்கிறது எப்பயுமே சிறுக கட்டி பெருக வாழணும். வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் வந்து கொட்டுமா அப்படின்னா நிச்சயமாக பணம் கொட்டாது.
நான் இப்பயும் சொல்லிவிட்டேன். அதாவது வாஸ்துன்னா என்னன்னு வச்சுட்டிங்கன்னா, காற்றை கொண்டு வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. ஒரு விளக்கு வந்து நீங்கள் பாருங்களேன், ஒரு விளக்கு ஏற்றுறீங்க எரியுதுன்னு வச்சுங்க, அதை ஒரு கண்ணாடி டம்ளர் போட்டு மூடி பாருங்கள், விளக்கு எரியுமான்னு எரியாது. அப்போ அந்த நெருப்பு எரியறதுக்கே காற்று வேணுங்கல. உயிர் இல்லாத வீடுன்னு நினைக்காதீங்க, உயிருள்ள வீட்டுக்கும் காற்று வேணும் அவசியமாக. அப்போ காற்று வரும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அந்த காற்றை வந்து சரியாக ஒரு இடத்துல உள்ளே வச்சு ஒரு இடத்துல சரியாக வெளியே கொண்டு போகிறது தான் வாஸ்து. அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் சரி, வாஸ்துப்படி வீடு கட்டினா வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன வாழ்க்கை? நோய் இல்லாத வாழ்க்கை. ஒரு மூளையும் கட் பண்ணாதீங்க நிச்சயமாக. ஒவ்வொரு மூளையை கட் பண்ணால் அதனுடைய பாதிப்போட வாழ்வீங்க. அதனால தான் நீங்கள் எப்பயுமே சிம்பிளாக கட்டி, சிறுக கட்டி பெருக வாழுங்க. படுத்தா தூங்கணும் நிம்மதியாக. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும். நான் நிச்சயமாக டார்ஜிலிங் செம்ம லெவல் வாங்க. இப்போ நான் கவுகாத்தி வந்துட்டேன். அது ஆக்சுவலாக இன்றைக்கி நாளைக்கு காமாக்கியா, நாளைக்கு சக்தி பீடத்தில் சூப்பரான சக்தி பீடத்தை போய் பார்க்க போகிறேன். அதாவது 54 சக்தி பீடத்தில் நான் 9வது சக்தி பீடம் தான் நினைக்கிறேன் காமாக்கியா. அதாவது பெண்ணோட அந்தரங்க உறுப்பு. பெண்களுக்கு வந்து நீங்கள் பீரியட் பிரச்சனை, பெண்களுக்கு கருப்பை பிரச்சனை அப்படின்னு நிச்சயமாக காமாக்கியா வாங்க, அந்த தாயாரை பாருங்கள். உங்களுக்கு எப்படி 3 நாள் இருக்கோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் 3 நாள் பெரிய அம்புபாச்சின்னு பெரிய லெவலில் நடக்கும் பயங்கரமாக. இது ஒரு பெரிய விஷயமா இங்கே மக்களே இந்த கவர்மெண்ட்டே சூப்பராக பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க, உண்மையாக சொல்கிறேன். அதே மாதிரி சார் என்னால் காமாக்கியா வர முடியாது சார், என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை சார், நான் எங்கே சார் போகிறது அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தமிழ்நாட்டில் இருக்காங்க மாயம்மா, சேலத்தில் ஜீவசமாதி ஆகி ஜம்முன்னு இருக்காங்க. அந்த ஜீவசமாதி இடத்துக்கு போவாங்க. காமாக்கியா தான் மாயம்மா, மாயம்மா தான் காமாக்கியா, ஜீவசமாதி போவாங்க. இல்லை கன்னியாகுமரியில் இருக்குது, நான் வசதி இல்லை சார், ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு பஸ் டிக்கெட் எடுத்து போயிட்டு வாங்க, இல்லை ட்ரெயினில் போயிட்டு வாங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில். இந்த சக்தி பீடத்தின் சக்தி தாய் யாருன்னா நிச்சயமாக காமாக்கியா யாரான்னு பார்த்தா மறுரூபம் யாருன்னா நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். அப்போ நிச்சயமாக நீங்கள் அங்கே போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நிச்சயமாக வெற்றி பெறுங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வீட்டில் உள்மூலையில் படிக்கட்டு போடாதீங்க. உள்மூலையில் படிக்கட்டு போட்டால் என்ன பாதிப்புங்கிறத பற்றி இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக படிக்கட்டு போடும்பொழுது படிக்கட்டை சுற்றி லிஃப்ட்டும் சேர்த்து போட்டுங்க. அதுதான் இன்றைக்கி சிம்பிள். படிக்கட்டு போட்டுருங்க, லிஃப்ட்டு உடனே வைக்கணும்ல, லிஃப்ட்டுக்கு இடத்த விட்டுட்டு கட்டுங்க, சிம்பிளாக போட்டுக்கலாம். இன்றைக்கி 3க்கு 4 இருந்தால் கூட போதும் லிஃப்ட்டுக்கு, அந்த அளவுக்கு லிஃப்ட் வந்துருச்சு. நாளைக்கு நம்ம ஒரு காலத்தில் ட்ரங்காலில் பேசணும், ஃபோன் வரும்னா ஓடி போவோம் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு. அப்புறம் டிஓடி ஃபோன் வந்துச்சு, அப்புறம் மண்டை ஃபோன் செல்ஃபோன் வந்துச்சு, இப்போ ஐஃபோன் பேசுகிறோம். அது மாதிரி தான் நாளைக்கும். அப்போ நம்ம வசதி முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இடம் இருந்துச்சுன்னா உடைக்காமல் போட்டுக்கலாங்கிறத உண்மையான கருத்து. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு, நிச்சயமாக பயன்பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.